மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழை காலத்துல மாமியார் மருமகளின் கஷ்டம் சுகங்கள். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல ராமாராவ் சூரியகாந்தம் ரெண்டு பேரும் அவங்க பிள்ளைங்களோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராமாராவோடைய பெரிய பிள்ளையான மோகன், பெரிய மருமக சாந்தினி ரெண்டு பேரும் மளிகை கடை நடத்தி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன பிள்ளையான ராஜேஷ், சின்ன மருமக கோமலி பாரம்பரியமா அவங்க கிட்ட இருக்கிற வயல்ல விவசாயம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாந்தினியும் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஷியாமலாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏமா சாந்தினி, எப்பவுமே சும்மா உக்காந்துக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா உன் தங்கச்சி மாதிரி ஏதாவது வேலை செய்யலாம்ல. வீட்டுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. நீங்க எந்த வேலைக்காக வந்தீங்களோ அந்த வேலையை முடிச்சுட்டு போங்க. என்னை பத்தி ஏன் பேசுறீங்க? முதல்ல கோமலி கூட என்னையே சேர்த்து வச்சு பேசுறீங்க. என் புருஷன் மளிகை கடை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த கடையில வர லாபத்துலதான் இந்த குடும்பத்தையே அவரு நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வேலை செய்யணும்? அப்படி வேலை செய்யணும்னா அதுக்குதான் கோமலி இருக்கால. அவங்க கஷ்டப்பட்டு 3 வேளை சாப்பாடு மட்டும்தானே போடுறாங்க. வேலையெல்லாம் அவளே செய்யட்டும். என்ன சாந்தினி இப்படி சொல்லிட்ட? விவசாயிங்க கஷ்டப்பட்டு உழைக்கல அப்படின்னா நாம எப்படி சாப்பிட முடியும் சொல்லு? கண்ணெதிர்க்க சாப்பாடு, குழம்பு, பொரியல்னு எல்லாம் இருக்குல்ல. அதான் உனக்கு அவங்க கஷ்டம் தெரியல. என்ன பண்றது, எல்லாம் தலை எழுத்து அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள வீட்டுக்குள்ள யாரோ பேசுற சத்தம் கேட்டு சாந்தினி உள்ள போய் பார்த்தா. அந்த குடும்பம் அங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, அப்பா, எல்லா வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் மழை இல்லாம விளைச்சல் சரியாவே விளையல. ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையான அரிசியை மட்டும் எடுத்து வச்சிட்டோம்னா மிச்சத்தை கொண்டு போய் வித்தா கூட 10,000 ரூபா கூட நமக்கு வராது. எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுக்குடா கவலைப்படுற? நமக்கு தான் மளிகை கடை இருக்குல்ல, அதில் நல்ல லாபம் தானே வந்துக்கிட்டு இருக்கு. அதை வச்சு நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் உன்னையே கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு ரொம்ப கவலையா இருக்குண்ணே. என்னடா இப்படி சொல்ற? கடை ஆரம்பிச்சது நீ சம்பாதிச்சு கொடுத்த பணத்தை வச்சு தானே. அந்த கணக்குப்படி பார்த்தா நான் தாண்டா வாழ்க்கை முழுக்க உன்னை நம்பி இருக்கேன்.
ஆமாண்டா சின்னவனே, ஏன் இப்படி சொல்ற? போன வருஷம் நீ விளைய வச்ச அரிசியே இந்த வருஷத்துக்கும் நமக்கு போதும். அது மட்டும் இல்ல, நீ பயிறு காய்கறி எல்லாத்தையும் விளைய வச்சுக்கிட்டு தான் இருக்க போற. அது கூட 10,000 ரூபாய் வீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உங்க அண்ணனை நம்பி நீ வாழ்றதுன்னா எப்படிடா?
அதுக்கு இல்லம்மா, இந்த 10,000 ரூபாய் கூட அடுத்து விவசாயம் பண்றதுக்கு எனக்கு பத்தாதோன்னு தான் தோணுது. மழை காலம் வருது, கண்டிப்பா உனக்கு பணம் தேவைப்படும்னு நான் ஏற்கனவே கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருக்கேன். நீ கவலைப்படாதடா, அந்த பணத்தை உனக்கு தரேன்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க ஒருத்தரையே கஷ்டப்பட்டு வாழ்க்கை பூரா உங்க அப்பா அம்மாவையும் உங்க தம்பி குடும்பத்தையும் நீங்களே பாத்துக்கோங்க. அப்ப எனக்கும் என் பிள்ளைக்கும் என்ன மிச்சம் வைப்பீங்க? முதல்ல உங்க தம்பி 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னாரு. ஆனா இப்போ அதுதான் முதலீட்டா போட போறேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உங்ககிட்டயே பணமும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கேக்குறவங்களுக்கு தான் வெக்கம் இல்ல, குடுக்கறவங்களுக்கு அறிவில்லையா என்ன?
சாந்தினி, நீ அளவை மீறி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் புருஷன் சம்பாதனைய வேற யாரோ எடுத்துட்டு போனா ஏன் சும்மா இருப்பேன்?
அதுக்கு இல்லம்மா சாந்தினி, ராஜேஷும் கஷ்டப்படுறான்ல. வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாத்தையும் அவன் தானே விளைய வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வெளியில வாங்கினா கம்மியாக செலவாகுமா என்ன? இந்த ஒரு 2 வருஷமா விளைச்சல் சரியில்லாம அவன் என்னமோ நஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனா நாம வாழற இந்த வீடும் நீங்க நடத்துகிற கடையும் அவன் கஷ்டத்தை வச்சு தானமா வாங்கினது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்க இங்க இருந்தா பணம் மொத்தத்தையும் இவங்க முழுங்கிடுவாங்க போல. இந்த வீட்ல ஒண்ணு உங்க பெரிய புள்ள இருக்கணும், இல்ல சின்ன புள்ள இருக்கணும். உங்களுக்கு பெரிய புள்ள வேணுமா சின்ன புள்ள வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஐயோ அக்கா, ஏன் இப்படி எல்லாம் தப்பா யோசிக்கிற? ஒரு தடவை எங்களுக்கு விளைச்சல் நல்லா வந்துச்சா கடன் எல்லாத்தையுமே தீத்துற போறோம். அந்த விஷயத்துக்கு போய் எதுக்காக குடும்பம் ரெண்டுமே பிரியணும்? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏங்க, நான் வெளியே போக போறேன், நீங்களும் பேசாம என் கூட வந்துருங்க. இல்லனா என் மேல சத்தியம்.
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இங்கேயே இருங்க. நானும் கோமலியும் வேணும்னா இங்கேருந்து போகிறோம்.
இப்பவே சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. இந்த வீடு எங்களுக்கு, அந்த வயல் உங்களுக்கு. உங்க வயல் மேல எங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. இந்த வீடு மேல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. எங்க மளிகை கடையில இருக்கிற பொருட்களோ அதுல வர லாபமோ உங்களுக்கு சொந்தம் இல்ல. உங்க வயல்ல வர லாபமோ எங்களுக்கு தேவையில்ல. இனிமே உங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
என்ன சாந்தினி இப்படி எல்லாம் சொல்ற? இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒண்ணுதானே?
அப்படின்னா அத்தை மாமா, நீங்க ரெண்டு பேரும் அவங்க கூடவே போங்க. குடிக்கிறதுக்கு கஞ்சிக்கு வழி இல்ல அவங்களுக்கு. நீங்களும் போய் அவங்களுக்கு பாரமா இருங்க. எனக்கு அதுல எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. சாந்தினி அப்படி சொன்னதை கேட்டு ராமாராவ் சூரியகாந்த் ரெண்டு பேருமே அமைதியாயிட்டாங்க. சாந்தினியோட உக்ர ரூபத்தை பார்த்து மோகன் கூட எதுவுமே சொல்லாம அப்படியே நின்னான். ராஜேஷும் கோமலியும் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
டேய் ராஜேஷு, எங்கடா போவ? பரவாயில்ல அண்ண, நம்ம வயல்லையே சின்னதாக குடிசையை போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கே இருந்தா என்ன, ஒரே ஊரில் தானே இருக்க போகிறோம். அடிக்கடி எங்களை வந்து பார்த்துட்டு போங்க.
அப்படி ராஜேஷ் அவனுடைய துணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கோமலியையும் கூடவே கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போய் அங்க ஒரு சின்ன குடிசையை கட்டி அதுல வாழ முடிவு பண்ணாங்க.
கோமலி, நம்ம 2 பேருக்காக கொஞ்சம் அரிசியை தனியாக வச்சிருக்கேன். மிச்சம் இருக்கிற அரிசியை நான் கொண்டு போய் விற்றுட்டு வரேன். அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அடுத்து நாம் விவசாயத்தை பண்ணலாம்.
நமக்காக எடுத்து வச்ச அரிசி மூட்டையை வித்தாலும் கூட இந்த வருஷம் நம்மளுக்கு விவசாயம் செய்ய பணம் பத்தாதுங்க. அதனால அதை விற்க வேண்டாம், நம்ம கிட்டே இருக்கட்டும். ஆனா இந்த வருஷம் நாம நெல்லை பயிரிட வேண்டாம். அதுக்கு பதிலா சோளம், காய்கறி இப்படி செலவு கம்மியாகிற மாதிரி ஏதாவது விளைச்சல விளைய வைக்கலாம். அப்படி அது மூலமா கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். அந்த பணத்தை வச்சு அடுத்த வருஷம் நாம நெல்லை பயிரிடலாம்
நீ சொல்றது உண்மைதான் கோமலி. அரிசியை எப்படி பாதுகாப்பாக வைக்கணும்னு அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்பா சொல்லி கொடுத்த மாதிரியே நான் ஒரு வருஷத்துக்கு அரிசியை பத்திரமா வச்சுக்கிறேன். மழை வந்தாலும் கூட அரிசி எதுவும் ஆகாது. எப்படியும் 2 வருஷமா மழை சரியாவே பெய்யல. இந்த வருஷம் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்.
அப்படின்னு ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி அந்த நெல் மூட்டைய பத்திரமா வச்சு காய்கறிகளை விளைய வச்சு அந்த காய்கறிகளை வித்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மழை காலமும் வந்துருச்சு. ஐயோ, ஏன் தான் இப்படி மழை பெய்யுதோ, சந்தோஷமா வெளியே போலாம் அப்படின்னாலும் கூட முடியல.
சந்தோஷமா வெளியில போறதை விடு, கடையை நம்மளால திறக்க முடியுதா? கடையை திறக்கலான்னு போனாவே மழை தண்ணி எல்லாமே கடைக்குள்ள வந்துடுது. இப்படியே போனா இந்த மாசம் வருமானம் ஒன்றும் இருக்காது.
அதுக்குள்ள அங்க சூரியகாந்தம் வந்தாங்க.
டே பெரியவனே, வீட்ல காய்கறி இல்லடா. சமைக்கலான்னு உள்ள போய் பார்த்தா ஒரே ஒரு வெங்காயம் கூட இல்ல. சரி கடைக்கு போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தாலும் இந்த மழை இப்படி விடாம அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழை கொஞ்சம் விட்டுச்சுன்னா போய் காய்கறி வாங்கிட்டு வாப்பா. அது மட்டும் இல்லப்பா, கேஸும் தீந்து போச்சு. வரும்போது கேஸ் கூட எப்படியாவது வாங்கிட்டு வந்துரு.
என்னது புது கேஸா? ஏன் ஏற்கனவே வியாபாரம் நடக்கல நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீங்க என்ன செலவு மேல செலவு வைக்கிறீங்க? கேஸ் தானே இல்ல, அடுப்புல போய் சமையல் செய்யுங்க.
ஐயோ, அடுப்புல சமையல் செய்யற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லம்மா. அது மட்டும் இல்ல, வெளிய மழை பெய்யுது, அங்க சமைக்க முடியாது. வீட்டுக்குள்ள அடுப்பு வச்சாலும் வீடெல்லாம் புகை வந்துரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரமா போய் சமையல் செய்யுங்க அப்படின்னு அவனுடைய ரூம்ல போய் படுத்து தூங்குனா சாந்தினி.
பாத்தியா காந்தம், பெரிய மருமக எவ்வளோ திமிரா பேசுறா. வேலையில உனக்கு உதவி செய்யறத விட்டுட்டு உனக்கே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கா.
பரவாயில்லைங்க, நம்ம புள்ளியும் மருமகளும் தானே. மழை தண்ணி பட்டு வாசலெல்லாம் ஈரமா இருக்கு. பெரியவன் பதட்டமா உள்ள வந்தானா வழுக்கி விழுந்துருவான். நான் போய் வாசல்ல தொடச்சி விட்டுட்டு வந்துடுறேங்க.
அப்படி சூரியகாந்தம் வீட்டு வேலை எல்லாத்தையுமே தனியா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சாந்தினி மட்டும் எப்பவுமே வீட்டுல சும்மா தான் இருந்தா.
காந்தம், நீ மட்டும் எவ்வளோதான் வேலை செய்வ? உனக்கும் வயசாயிடுச்சு. கோமலி இருந்த வரைக்கும் வேலையெல்லாம் அவ தான் செய்வா. இப்போ நீ தான் செய்யற. கொஞ்ச நேரமாவது நீ படுத்து ஓய்வெடு.
இன்னும் வேலை முடியலையேங்க. பக்கத்து வீட்டு ஷியாமலா வீட்டுக்கு பின்னாடி நம்ம மருமக கோமலி 2 கத்திரிக்காய் செடியை நட்டு வச்சிருந்தா. அதுல இருந்து கத்திரிக்காய் பறிச்சுட்டு வரேன். இந்நேரத்துக்கு குழம்பு செஞ்சிடலாம்.
அப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டே போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க சூரியகாந்தம்.
அம்மாடி சாந்தினி, வெளியே வச்சா அடுப்பு நனைஞ்சிரும்னு அடுப்பு வீட்டுக்குள்ளதான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். புகை பட்டு பட்டு என் கண்ணெல்லாம் எரியுது. அது மட்டும் இல்ல, உக்காந்து சமையல் செஞ்சதுல எனக்கு இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. அதான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலான்னு இருக்கேன். அதனால சமையல் செய்யும் போது எனக்கு கொஞ்சம் வந்து நீ கொஞ்சம் உதவி செய்யுமா, சீக்கிரமா முடிச்சிடலாம்.
என்னது, நான் உதவி பண்ணணுமா? நான் இப்பதான் கைக்கு மருதாணி வச்சேன், அது காயாம அழிக்க சொல்றீங்களா? சமையல் வேலை எதுவா இருந்தாலும் நீங்களே பாத்துக்கோங்க.
சாந்தினி, அம்மாவுக்கு வயசாகுது. நீ அவங்களுக்கு உதவி செய்யறத விட்டுட்டு உக்காந்து வேலை சொல்லிக்கிட்டு இருக்க. நீ போய் உதவி செய்யி.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. என்ன வேலை செய்ய சொன்னீங்கன்னா எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன், பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சாந்தினி மறுபடியும் அவளுடைய ரூமுக்குள்ள போய் ஹாயா உட்காந்துக்கிட்டு இருந்தா. பெரிய மருமக இப்படி பண்றதை பார்த்து பாவம் சூரியகாந்தா உடம்பே முடியலனாலும் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையுமே தனியா கஷ்டப்பட்டு அவங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. அத்த, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.
வீட்ல டீ தூள் காலி ஆயிடுச்சுமா.
எல்லாம் இந்த மழையால தான். சரி அத்த, சமையலாவது கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு முடிங்க.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனேம்மா, சமைக்கிறதுக்கு வீட்டுல அரிசி இல்ல, இப்போ காய்கறியும் கிடையாது. கோமலி அங்க இங்கன்னு நட்டு வச்சிருந்த செடிங்கள்ல இருந்த காய்கறி வச்சுதான் சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அங்கேயும் காய்கறி இல்ல, கடையும் திறக்கல, வியாபாரமும் நடக்கல, அதனால காசும் இல்ல. வீட்டுல பச்சை தண்ணி மட்டும்தான் இருக்கு.
என்ன சொல்றீங்க அத்த? அப்படின்னா இன்னையில இருந்து நான் பட்னியா இருக்கணுமா என்ன? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு உடனே சாந்தினி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினா. ஃபோன் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா சாந்தினி இப்படி சொன்னா. அத்த, எங்க அப்பா அம்மா ஊர்ல வெள்ளம் வந்துருச்சாமா, அதனால ஊர் தலைவர் வெளியே இருந்து யாரும் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமா. நான் வேற வழியில இங்கதான் இருந்தாங்கணும். ஆனா எனக்கு பசிக்குது, சாப்பிடாம இருக்க முடியாது. கொஞ்சம் பசிச்சாலும் என்னால தாங்கிக்க முடியாது.
நம்ம நிலமை மட்டும் இப்படி இல்லம்மா, இந்த ஊர்ல எல்லார் நிலைமையும் இப்படி தான் இருக்கு. ஆமா, மழை தண்ணி கடைக்குள்ள புகுந்ததால கடையில இருந்த பொருள் எல்லாமே வீணா போயிடுச்சு. இப்ப நம்ம ஊர்லயே எதுவுமே சாப்பிட கிடைக்க மாட்டேங்குது.
அப்ப அவங்க வீட்டுக்கு ஷியாமலா வந்தாங்க. சூரியகாந்த அண்ணி, இந்த மழையால நம்ம ஊர்ல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்பதான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். உன் சின்ன புள்ள ராஜேஷ் பசி கஷ்டம் அப்படின்னு யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கிறானாமா. நானும் அங்கதான் போறேன். சாந்தினி பசிக்குதுன்னு கத்துனது அங்க வரைக்குமே கேட்டுருச்சு. அதான் போகும்போது உங்களையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு வந்தேன்.
ஷியாமலா சொன்னதை கேட்டு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ராஜேஷ் வீட்டுக்கு போனாங்க. சாந்தினிக்கு விருப்பம் இல்லைனாலும் பசி தாங்க முடியாம அவளும் பின்னாடியே போயிட்டா. அவங்க குடும்பத்தை பார்த்து கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் வயிறார அவங்களுக்கு சாப்பாடும் போட்டாங்க. கோமலி, ராஜேஷ் ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க. பணம் இருக்குன்ற திமிரு என் கண்ணை மூட வச்சிருச்சு. வயிறார இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு உங்க புண்ணியத்துலதான் நான் சாப்பாடு சாப்பிட்டிருக்கேன். நான் பண்ண தப்ப மன்னிச்சு எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். ஐயோ அக்கா, ஏன் மன்னிப்பெல்லாம் கேக்குற? நாம எல்லாரும் ஒரே குடும்பம், ஒரே கூட்டு குடும்பமா வாழ்ற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் தான். அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் நாம வாழ்ந்தாகணும். நீங்க இவ்வளவு பாசமா கூப்பிடுறீங்க, நாங்க வரமாட்டோமா என்ன? அப்படி மறுபடியும் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த மழை காலத்துல ராமபுரத்துக்கே அந்த குடும்பம் தான் சோறு போட்டுச்சு.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல அவங்க புருஷன் ராமராவ், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள மோகன், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. சூரியகாந்தத்துக்கிட்ட நிறைய சொத்து பத்துகள் இருந்துச்சு. எப்பவுமே எல்லாருக்கும் நிறைய உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த வருஷம் பள்ளிக்கூடத்துல ஏழை பசங்களுக்கு புத்தகங்களை இலவசமா கொடுக்கணும். அது என்னன்னு பாத்தீங்களா?
புத்தகம் எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. நாம ஸ்கூலுக்கு போய் கொடுக்கறது தான் பாக்கி.
அப்படின்னா சரி. அம்மாடி கோமலி, அம்மாடி சாந்தினி, நாளைக்கே நாம ஸ்கூலுக்கு போய் பசங்களுக்கு புத்தகம், பென்னு, பென்சிலு எல்லாமே கொடுத்துட்டு வந்துடணும், சரியா?
ஆ சரிங்க அத்தை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு வந்த புரோகிதர் இப்படி சொன்னாரு.
அம்மா வணக்கம்.
சொல்லுங்க புரோகிதரே, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த ஊரில் ஒரு கோவில் கட்டலான்னு நினைக்கிறோம்.
சூரியகாந்தம் உடனே எழுந்திருச்சு உள்ள போய் ஒரு பணக்கட்டை கொண்டு வந்து அந்த புரோகிதருக்கு கொடுத்தாங்க.
எடுத்துக்கோங்க புரோகிதரே, இந்த பணத்தை எடுத்துக்கோங்க.
அம்மா, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. கேட்காமலே கோவில் கட்ட பணம் கொடுத்துருக்கீங்க. உங்களை அந்த கடவுள் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு.
இந்த ஊர்ல கோவில் இருந்தா எல்லாருக்குமே நல்லது தானே புரோகிதரே?
உண்மைதாம்மா. சரி, நான் கிளம்புறேன்.
அப்போதான் சாந்தினி அவருடைய புருஷ மோகனை கூட்டிட்டு போய் இப்படி சொன்னா. என்னங்க இது, உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் எல்லா பணத்தையும் எல்லாருக்கும் தான தர்மம்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா நாளைக்கு நமக்குன்னு எதுவுமே இருக்காதே.
எங்க அம்மா பண்றது நல்ல வேலை தானே சாந்தினி. 4 பேருக்கு உதவி பண்ணா அது நமக்கு தானே நல்லது.
4 பேருக்கு உதவி செய்யறது உண்மைதான். ஆனா சொத்தெல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த 4 பேர் வந்து நமக்கு உதவி செய்ய வேண்டியதா வரும். யோசிச்சு பாத்துக்கோங்க.
அட, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
நான் சொன்னதை உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. அப்படி நீங்க எதுவும் கேட்கல, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்.
அட வேணாம் வேணாம், நான் ஏதாவது பிளான் பண்ணி அம்மாவை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
ஒரு நாள் சாந்தினி அவளுடைய தோழியோட வீட்டுக்கு போனா. ஏய் சாந்தினி, நல்லா இருக்கியா? பெரிய வீட்டு மருமகள் ஆயிட்ட. நான் பெரிய வீட்டு மருமக தான், ஆனா சொத்துதான் கற்பூரம் மாதிரி கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. அட என்னடி ஆச்சு? என் அத்தை கர்ணனுக்கு பொண்ணு போல தெரியுது, அதனால எல்லாத்தையுமே தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணா நாங்க எங்க போறதா? ஐயோ அப்படியாடி? நீ ஏதாவது யோசனை கொடுப்பன்னு தான் உன்கிட்ட வந்தேன். சரி அப்படின்னா ஒண்ணு பண்ணலாம். என்னடி அது? கொஞ்சம் டைம் கொடு, நான் யோசிச்சு பாக்குறேன். அப்ப லக்ஷ்மி அவளுடைய மனசுக்குள்ள இதுதான் சரியான வாய்ப்பு, இவங்க சொத்தை எப்படியாவது நாம திருடிக்கணும் அப்படின்னு நினைச்சா. இன்னும் எவ்வளவு நேரடி யோசிச்சுக்கிட்டே இருப்ப? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு சாந்தினி. என்னது அது? உங்க அத்தை மாமா படிச்சிருக்காங்களா? அவங்க ஒன்னும் படிக்கல. ஏன் நீ அவங்கள படிக்க வைக்க போறியா? அடியே கிண்டல் பண்றதை நிப்பாட்டிட்டு நான் சொல்றதை கேளு. சரி சொல்லு, என்ன அது? ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துட்டு போய் அந்த காகிதத்துல உன் அத்தை மாமா கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துரு. எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? அவங்க அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டா சொத்து எல்லாமே உங்களுக்கு தானே சொந்தம். அதுக்கப்புறம் அவங்க தான தர்மம் பண்ண முடியாதே. நீ ஒண்ணு பண்ணு, பத்திரத்துல அவங்க கையெழுத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, மிச்சம் எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். நீ புத்திசாலி தாண்டி, நல்ல ஐடியா தான் இது. நீ கிரேட் தான். சரி அப்படியே பண்ணிடுறேன். அப்படி சாந்தினி அவ புருஷன்கிட்ட இப்படி சொன்னான். ஏங்க இங்க வாங்க,
என்ன சாந்தினி சொல்லு.
இந்த பத்திரத்துல உங்க அப்பா அம்மாவோட சைனை வாங்கிட்டு வாங்க.
கையெழுத்தா? எதுக்கு கையெழுத்து?
நான் சொன்னது மட்டும் செய்யுங்க, கேள்வி கேட்காதீங்க.
சரி.
என்னப்பா மோகனு, அந்த வெள்ளை காகிதத்தை கொண்டு வந்திருக்கியே, என்ன?
அது வந்து அம்மா, இதை சாந்தினி தான் கொடுத்தா. இந்த பத்திரத்துல உங்க கையெழுத்து வேணுமாம்மா?
அதை கேட்டதும் சாந்தினி அவ மனசுக்குள்ள, மாட்டிக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது?
என்ன சாந்தினி, கையெழுத்து போட சொன்னியாமா?
ஒண்ணுல அத்த, நீங்க கையெழுத்து போட்டா எப்படி இருக்குன்னு பாக்கலான்னு
அப்படியா, சரி சரி கொண்டு வா.
அப்படின்னு சூரியகாந்த ராமாராவ் கையெழுத்து போட்ட அந்த பத்திரத்தை கொண்டு வந்த சாந்தினி அவளுடைய தோழி லக்ஷ்மி கிட்ட கொடுத்துட்டா. இந்த லக்ஷ்மி எடுத்துக்கோ, இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியும்ல? ஆ எனக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாள் இரு, நானே உங்க வீட்டு தேடி வரேன். அந்த சொத்து எல்லாத்தையுமே உன் பேர்ல எழுதிடுறேன்.
இப்படி சில நாட்களுக்கு அப்புறமா லக்ஷ்மி சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு வந்தா. இங்க பாருங்க சூரியகாந்தம், நீங்க வீட்டை காலி பண்ணணுங்க.
நாங்க எதுக்கு காலி பண்ணணும்? முதல்ல நீ யாரு?
இப்போ இந்த சொத்தெல்லாம் என் பேர்ல இருக்கு, இது எல்லாமே எனக்கு சொந்தம். லக்ஷ்மி, என்ன சொல்ற? என் பேர்ல சொத்தெல்லாத்தையும் எழுதி வைக்கிறேன்னு சொல்லி உன் பேர்ல எழுதி வச்சிருக்க? இந்த காலத்துல யார் நேர்மையா இருக்காங்க? நீ என்ன நம்புனது உன்னோட தப்பு. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, உங்களை நான் ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சேன், கடைசியில நானே ஏமாந்துட்டேன்.
அதுக்குதான் வீட்டு விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்றது. என்ன கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் நாம முடிச்சுக்கணும். அதை விட்டுட்டு வெளியில ஒரு ஆளை தேடி போக கூடாது.
அப்படியே சூரியகாந்தத்தோட குடும்பம் எதுவும் செய்ய முடியாம தெருவுக்கு வந்துட்டாங்க. அத்தை, இப்ப நம்ம என்ன பண்றது? இருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட இல்லையே. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
நீ தெரியாம தானே தப்பு பண்ண. பரவாயில்ல விடுமா. நாம ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை இன்னொரு தப்பு பண்ண மாட்டோம். நீ ஒன்னும் கவலைப்படாத. கஷ்டப்பட்டு ஏறி வந்தவங்களுக்கு தெரியும் படி எப்படி ஏறணும்னு. நாம எப்படியாவது கஷ்டப்பட்டு ஏதாவது பண்ணிடலாம்.
அத்தை, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்னம்மா ஐடியா அது?
நாம மண்ணுல வீடு கட்டிக்கலாம் அத்தை.
மண்ணா இருந்தாலும் எங்கிருந்து எடுத்துட்டு வருது சொல்லு?
நமக்கு ஒருத்தர் தெரியுமே, அதுதான் ரங்கையா. அவருக்கு இதுக்கு முன்னாடி நீங்க உதவி செஞ்சிருக்கீங்கல்ல. அவரு எப்போ உங்களை பார்த்தாலும் நீங்க பண்ண உதவி ரொம்ப பெருசு, அது நான் என் வாழ்க்கை பூரா மறக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய உதவி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமா நீங்க என்கிட்ட வந்து கேளுங்க, நான் கண்டிப்பா உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னாருல்ல.
ஆமா ஆமா உண்மைதான். அவரு விவசாயம் தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட மண்ணை கேட்டு வாங்கிட்டு வந்து நாம வீட்டை கட்டிக்கலாம்.
அப்படி சூரியகாந்தம் ரங்கையா கிட்ட போய் அவர்கிட்ட பேசி மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு அழகான மண் வீட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த மண் வீட்டிலேயே அவங்க அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா லக்ஷ்மி சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு வந்தா. சூரியகாந்தம்மா, என்ன மன்னிச்சிடுங்க, இந்தாங்க உங்க சொத்து பத்திரம், இதை நீங்களே எடுத்துக்கோங்க.
நீ இப்படி மாறினதுக்கு என்னம்மா காரணம்?
நான் செஞ்ச வேலை தெரிஞ்சு எங்க அம்மா என்ன திட்டிட்டாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போனப்போ யாரும் உதவி செய்ய முன் வரலையாமா. அப்போ நீங்க தான் வந்து உதவி செஞ்சீங்களாம். அன்னைக்கு நீங்க மட்டும் வந்து உதவி செய்யலன்னா எங்க அப்பா இன்னைக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டாராமா.
ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றலம்மா, யாருன்னு ஞாபகம் இல்ல. என்னால ஒருத்தர் உயிர் பொழைச்சிருக்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷம்.
என்ன மன்னிச்சு இந்த பத்திரத்தை வாங்கிக்கோங்க.
அப்படின்னு பத்திரத்தை கொடுத்துட்டு லக்ஷ்மி அங்கிருந்து போயிட்டா.
பாத்தியா சாந்தினி, நீ எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பல்ல, எல்லாருக்குமே தான தர்மம் செஞ்சா சொத்து எல்லாமே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு. நாம ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சதுனாலதான் நாம இழந்த சொத்து மறுபடியும் வந்திருக்கு.
உண்மைதான் அத்தை, அதை நான் தான் புரிஞ்சுக்கல.
ஒன்னு ஞாபகத்துல வச்சுக்கோ சாந்தினி, நாம பண்ண நல்லது எங்கேயும் போகாது. என்னைக்காவது ஒரு நாள் அது நமக்கு திரும்ப வரும். ஒருவேளை நாம தப்பான வழியில போனோம்னா அந்த வழியை விட்டு நேர்வழிக்கு வர்றதுக்கு நமக்கு வழி தெரியாம போகலாம். அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் நல்லது நினைச்சு நல்லதையே செய்யணும். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது மனுஷங்களா நம்மளுடைய கடமை இல்லையா?
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.